إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه العظيم والفرقانه المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னலாரின் குடும்பத்தார்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அவர்களது தோழர்கள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த நல்லவர்கள் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்து, முன்னாடி இடம் தான் நெருங்கி வாங்க, பின்னாடி மக்கள் இருக்கிறாங்க பார்த்து ஏதாவது இடம் கேப் இருந்துச்சுன்னா ஃபில் பண்ணி உட்காந்துங்க. அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையினால் அவனால் சுமத்தப்பட்டுள்ள ஜுமா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் அவனது இல்லத்திலே ஒன்று குழுமி இருக்கிறோம். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் முயற்சிகளை அங்கீகரித்து நல்ல பல கூலிகளை தந்தருள வேண்டும், நம் பாவங்களை மன்னித்தருள வேண்டும் என்கிற பிரார்த்தனையுடன் எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய நல்ல மக்களாக இருந்திட வேண்டும் என்ற தலையானது ஒரு உபதேசத்தினை உங்களுக்கும் எனக்கும் செய்து கொண்டவனாக இந்த ஜும்மாவின் முதல் உரையை ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, இந்தியாவை காக்க வேண்டும் என்கின்ற மனநிலையிலே இன்று தமிழகம் எங்கும் ஓட்டு பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாளை மறுமை நாளிலே நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நான் நம்முடைய கவனத்தில் வைக்க வேண்டிய சில முக்கியமான செய்திகளை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அன்ஆம் என்னும் ஆறாம் அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஓராம் வசனத்தை சொல்லுகிற பொழுது, வஅன்திர் பிஹில்லதீன யகாஃபூன யுஹ்ஷரூ இலா ரப்பிஹிம், நபியே, தங்கள் இறைவனிடத்திலே ஒன்று திரட்டப்படுவதை அஞ்சக்கூடியவர்களை நீர் எச்சரிப்பீராக. தங்கள் இறைவனிடத்திலே ஒன்று திரட்டப்படுவதை அஞ்சக்கூடியவர்களை நீ எச்சரிப்பீராக. லைஸ லஹும் மின் தூனிஹி வலியும் வலா ஷஃபீஅ. நாளைக்கு, அதாவது அந்த மறுமை நாளில் அவர்களுக்கு அவர்களின் இறைவனை தவிர்த்து, அல்லாஹ்வை தவிர்த்து எந்த பாதுகாவலனும் கிடையாது, எந்த பரிந்துரைப்பவரும் கிடையாது என்பதை அவர்களுக்கு நீர் சொல்லிவிடுவீராக என்பதாக வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அப்ப அன்பு சகோதரர்களே, இந்த எச்சரிக்கை யாருக்கென்றால் மறுமையின் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு அல்ல. நரகத்தை குறித்தோ சொர்க்கத்தை குறித்தோ எந்த விதமான நம்பிக்கையும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உலக வாழ்க்கையிலே தட்டழிந்து போகக்கூடிய மக்களுக்கு கிடையாது. அவர்களை பொறுத்த மட்டிலே மறுமை நம்பிக்கை மறுமை நம்பிக்கையும் இல்லை, இறை நம்பிக்கையும் இல்லை. ஆனால் மறுமையை நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள், சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள், நரகத்தை விட்டு தாங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு நபியை நீங்கள் எச்சரியுங்கள். அவர்களுக்கு அவர்களின் இறைவனை தவிர நாளை மறுமை நாளிலே எந்த பாதுகாவலனும் கிடையாது, எந்த பரிந்துரைப்பவரும் கிடையாது. பாதுகாவலனா யாரு? கீழே தண்ணி ஊத்தி கிடக்குது, என் மகன் அந்த தண்ணியில கால் வச்சு கீழே விழுந்துருவான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தந்தையானவன் நான் என்ன செய்வேன் அப்படின்னா, என் மகனை பாதுகாப்பேன். டேய், தண்ணியில காலை வச்சிடாதடா அப்படின்ட்டு. ஒருவேளை தண்ணியில காலை வச்சு கீழே உழ போனாலும் ஓடி போய் தாங்கி பிடிச்சு அவனை பாதுகாப்பேன். இதான் பாதுகாக்கிறது. பரிந்துரைப்பதுனா என்ன? என் மகன் ஸ்கூல்ல ஏதாவது தவறு பண்ணி ஸ்கூலை விட்டு டிஸ்மிஸ் பண்றாங்க, இல்லை ஸ்கூலை விட்டு வெளி-, வெளியேற்றிடுறாங்க. நான் என்ன செய்யறேன், நாளை அடுத்த தினம் என் மகனோடு ஸ்கூலுடைய பிரின்சிபால்கிட்ட போயிட்டு என் மகனுக்காக பரிந்துரைக்கிறேன். அறியாத பையன் சிறு பிள்ளைத்தனமா செஞ்சிட்டான், அவனை மன்னிச்சிருங்க, எனக்காக திரும்ப அவனை ஸ்கூல்ல சேர்த்துக்கிடுங்க, இனி தவறு நடக்காம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு என் மகனுக்காக நான் என்ன செய்யறேன், பரிந்துரைக்கிறேன். ஆக இப்படி உலகத்திலே நமக்காக பரிந்துரைக்கவும் நம்மளை பாதுகாக்கவும் யாராவது இருப்பாங்க. தந்தை என்பவர் இருப்பார், அல்லது தாய் என்பவர்கள் இருப்பாள், சகோதரர்கள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, யாராவது ஒருவர் இருப்பார். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு நாளை மறுமை நாளுடைய நிலைமையை நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். உங்களுக்கு எந்த பாதுகாவலரும் கிடையாது, எந்த பரிந்துரைப்பவரும் கிடையாது என்பதாக வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திட்டவட்டமாக சொல்லி காண்பிக்கிறான். திருமறை குர்ஆனுடைய இன்னொரு வசனத்தை சொல்லுகிற பொழுது, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி, நம் அனைவருக்கும் தெரிந்த வசனம்தான். அன்றைய நாளுடைய நிலைமையை பொறுத்த மட்டிலே ஒருவர் இன்னொருவரை கண்டு விரண்டோடுவார். இன்னைக்கு என்னுடைய மகள் வருகிறாள் அல்லது மகன் வருகிறான் அப்படின்னா அவர்களை வரவேற்க நான் விரண்டோடுவேன்.
ஆனா நாளை மறுமை நாள நிலைமை என்னன்னா, என் மகளோ என் மக மகனோ வந்தால் அவர்களை பார்த்து நான் மிரண்டோடுவேன். எங்கே என்னுடைய அமலிலிருந்து ஏதாவது எடுத்துக்கொள்வார்களோ என்று அச்சப்பட்டு பயந்து அவர்களை விட்டு என்னை நான் மறைத்துக் கொள்வேன், அவர்களை விட்டு நான் மிரண்டோடுவேன். இதுதான் ஒவ்வொருவருடைய நிலைமை. அப்ப நாளை மறுமை நாளில் உங்களுக்காக யாரும் வரமாட்டா, உங்களை பாதுகாக்கக்கூடியவர் யாரும் கிடையாது, உங்களுக்காக பரிந்துரைப்பவர் யாரும் கிடையாது. அப்போ நாளை மறுமை நாளிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால், சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்றால், நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் என்னத்தான் என்னத்தான் நான் செய்யணும், எனக்கு என்னத்தான் வழி அப்படின்னா, அதற்குண்டான வழியை நீங்கள் தான் தேற்றி கொண்டு வர வேண்டும், அதற்குண்டான வழியை நீங்கள் தான் கொண்டு வர வேண்டும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறார்கள். எத்துபோல் மையித்த சலாசத்துன், ஒருவர் மரணித்து விட்டார் என்றால் அவரை மூன்று விஷயங்கள் பின்தொடர்ந்து செல்கின்றன. அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு, அவருடைய குடும்பம், அவருடைய செல்வம், அவருடைய செயல். எர்ஜு இஸ்னான், இரண்டு திரும்பி விடுகிறது, அவருடைய குடும்பமும் அவருடைய செல்வமும் அவரை விட்டு திரும்பி விடுகிறது. வ யபுகா வாஹித், அவரோடு ஒன்று மாத்திரம்தான் நிலையாக எஞ்சிருக்கும், அதுதான் அமலு, அவருடைய அமல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்திருக்கிறார்கள். அப்போ நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய சந்நிதியிலே நாம் திரட்டப்படுகின்ற பொழுது நம்மளோடு இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, நாம செய்த அமல் தான், நாம செய்த செயல்கள் தான். இந்த செயல்கள் நல்லவைகளாக இருக்கும் என்றால் நாம் சொர்க்கத்திற்கு போவோம், இந்த செயல்கள் தீமைகளாக இருக்கும் என்றால் நாம் நரகத்துக்கு போவோம். அப்போ நாளை மறுமை நாளில் நம்மளுடைய முடிவை தீர்மானிக்கக்கூடியது எதை வைத்து அல்லாஹ் நமக்கு முடிவை வழங்குவான் என்றால் இந்த உலகத்தில் நம்முடைய செயல்பாட்டை வைத்துத்தான். அதனால் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த துனியாவுடைய வாழ்க்கை என்பது அறுபது அறுபத்தஞ்சு வருடங்களுக்கு இடைப்பட்ட வாழ்க்கைத்தான் உம்மத்தே ரசூலாகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயமான நம்முடைய ஆயுட்காலம். இதையும் தாண்டி கூடுதலாக வாழக்கூடியவர்கள் சொற்பமானவர்கள். அப்ப இந்த உலகத்திலே நாம் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக என்னெல்லாமோ நாம் என்ன செய்ய அப்படின்னா முயற்சிக்கிறோம், தலைப்படுகிறோம். ஆனால் நாளை மறுமை நாள் என்பது முடிவற்றது, நிலையானது, நீடித்தது. ஒண்ணுக்கு பின்னாடி எத்தனை சைபர் போட்டாலும் அது என்ன செய்ய முடியாதுன்னா நாம் உள்ளடக்க முடியாது. ஏனென்றால் மறுமையுடைய வாழ்க்கை நிலையான வாழ்க்கை. அப்ப அந்த நிலையான வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவதற்காக, அந்த நிலையான வாழ்க்கையில் நரகத்தை விட்டு நாம் காக்கப்படுவதற்காக, சொர்க்கம் நாம் செல்வதற்காக என்ன வாழ்க்கை முற்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று யோசிக்க வேண்டும். இதே செய்தியைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காமா நகரிலே, இப்ப நான் மிம்பர்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபா என்கிற மலைக்குன்றின் மீது ஏறி சொன்றா சொன்னார்கள். ஒவ்வொரு சாராரையும் அழைத்து அழைத்து சொன்னார்கள். அதில் தன்னுடைய மகளையும் விட்டு வைக்கவில்லை, தன் மகளையும் அழைத்து சொன்னார்கள். யா ஃபாத்திமத்த பின்த் முஹம்மத், என்னுடைய மகள் ஃபாத்திமாவே இங்க வா.
சிலீனி மின் மாலி மாஷித்தி, என்னுடைய செல்வத்திலே இருந்து நீ விரும்பியதை கேள், என்னால் இயன்றதை நான் உனக்கு கொடுத்துட்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்லுகிற பொழுது மதினாவில் வாழ்ந்த வாழ்க்கை போன்று வாழ்-, வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவராக இல்லை, செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவராகத்தான் இருந்தார்கள். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மக்காவுடைய வாழ்க்கை என்பது ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணமுடித்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கை. ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா என்பவர்கள் மக்காவினுடைய மிகப்பெரிய செல்வ சீமாட்டிகளில் ஒருவர். ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்தவரையிலும் தானும் தன்னுடைய செல்வம் தன்னுடைய கணவருக்கு அவருடைய மார்க்கத்துக்கு என்று அர்ப்பத்தி கொ-, அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட செல்வ சீமாட்டியின் கணவனான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மகளை கூப்பிட்டு சொல்றாங்க, அம்மா துனியால நீ விரும்பியது எது வேணா கேளு, என்னால முடிஞ்சதை நான் கொடுக்குறேன், என்னால முடிஞ்சதை கொடுக்குறேன். ஆனா இதே நினைவோடு நினைப்போடு நாளை மறுமை நாளிலே என்ன செஞ்சிடாத, என்னிடந்து நீ எதையும் எதிர்பார்த்துறாத. லா அக்னி அன்கி ஷையா, நாளை மறுமை நாளிலே உனக்காக என்னால் எதையும் செய்ய முடியாது, நாளை மறுமை நாளில் உனக்காக என்னால் எதையும் செய்ய முடியாது, உன்னை நீ தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. இதுதான் மார்க்கத்தினுடைய டிக்ளரேஷன். ஒவ்வொருவரையும் அவர்தான் காப்பாற்றிக் கொள்ளணும். ஒவ்வொருவரையும் நாளை மறுமை நாளில் அவருடைய அமல் தான் காப்பாற்றும். அது நபியின் மகளாக இருந்தாலும் சரி, நபியின் மனைவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களை அவர்கள் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர்களை காப்பாற்றக்கூடியது அவருடைய அமல் தான். அப்ப இந்த சிந்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சிந்தனையில ஏற்றிவிட்ட காரணத்தினால், இந்த சிந்தனை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உணர்விலும் ரத்தத்திலும் கலந்துவிட்ட காரணத்தினால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பல பெயர்கள் உண்டு. ஜஹரா என்ற ஒரு பெயர் உண்டு. ஜஹரா என்றால் பிரகாசமானவள். உம்மு அபிஹா என்கிற ஒரு பேர் உண்டு, அவளது தந்தையின் தாய். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயார் ஆறு வயசுலேயே சிறிய வயசுலேயே செஞ்சுட்டாங்க, மூத்தா போயிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளை பெற்று வள-, வள-, வளர்க்கக்கூடிய சமயத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய தந்தைக்கு, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தாயை போன்றவே என்ன பண்ணாங்க, செயலாற்றினார்கள். இதனால ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவர்களின் தந்தையின் தாய் என்கிற ஒரு பெயரும் உண்டு. அது ஏராளமான எடுத்துக்காட்டுகள் அதற்கு உண்டு. அந்த வரிசையில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இன்னொரு பெயர் உண்டு, பத்தூல். பத்தூல் என்கிற பெயரும் உண்டு. பத்தூல் என்கிற பெயர் யாருக்கு சொல்லப்படும் என்றால், யார் தன்னை முழுக்க முழுக்க அல்லாஹ்வை வழிபடுவதிலே தனிமைப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் பத்தூல். தன்னை அல்லாஹ்வை வழிபடுவதிலே முழுமையாக ஒதுக்கிக் கொள்கிறார்களோ, தனிமைப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் பத்தூல். இந்த உலகத்தினுடைய முதல் பத்தூல் யார் என்றால் மரியம் அலைஹிஸ்ஸலாம். அவர்களைத்தான் அவருடைய பெற்றோர் அல்லாஹ்வுடைய வழியில விட்டு விட்டார்கள். அவர் அல்லாஹ்வை வழிபடுவதிலும் அல்லாஹ்வை தியானிப்பதிலுமே என்ன செஞ்சாங்க, தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார்கள், தங்களை தனிமைப்படுத்திக் கொண்டார்கள். அப்படியே வாழ்ந்தும் மடிந்தும் போனார்கள். அதனாலதான் இந்த உலகத்தினுடைய முதல் பத்தூல் யார் அப்படின்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய வரிசையில் இந்த உலகத்தினுடைய இரண்டாம் பத்தூல் யார் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிற பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சொல்லி காமிப்பார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்தவரை அவருடைய கணவனுடைய வேலை, பிள்ளை பிள்ளைகளின் வேலை, வீட்டு வேலை என்று தான் அவசியம் கட்டாயம் பார்க்க வேண்டிய இந்த வேலைகளை பார்த்ததுக்கு பிறகு தனக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை எல்லாம் எப்படி செலவிடுவார்கள் என்றால் அல்லாஹ்வை வழிபடுவதிலே செலவிடுவார்கள். அதனால தான் அவருடைய பெயர் பத்துல். இதுக்கும் பெரிய கிழவியெல்லாம் கிடையாது, அவங்க வயசானவங்கெல்லாம் கிடையாது. இன்னைக்கு யாராவது வீட்டில் வந்து முசல்லாலே எப்போ பார்த்தாலும் அமர்ந்துகிட்டு இருக்கிறாங்க, நேரத்துக்கு நேரத்துக்கு தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, அதை தஸ்பீ மணியை வச்சு தஸ்பீ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அல்லது அவங்களுக்கு முன்னாடி ரெஹால் பலகை இருக்குது, ரெஹால் பலகையில் எப்போதும் குர்ஆன் விரிக்கப்பட்டதாக இருக்குது அப்படின்னா நம்மளால திட்டவட்டமாக சொல்ல முடியும், அது ஏதோ வயசான ஒரு பெண்மணி, வயசான ஒரு பெண்மணி இவங்க தான் அப்படியான ஒரு கோலத்தை இருக்க முடியும் அப்படின்னு நம்மளால என்ன செய்ய முடியும், திட்டவட்டமாக சொல்ல முடியும். ஆனால் இப்படிப்பட்ட வயசான பெண்மணி எல்லாம் கிடையாது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் இந்த உலகத்தில் அதிகபட்சம் வாழ்ந்தது இருபத்தி ஒன்பது வருட காலம்தான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஆகுவதற்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து ஆறாவது மாசத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மரணித்து போ-, போய் மரணிச்சிட்டாங்க. டோட்டலா நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது வருடம் கூட இந்த உலகத்துல அவங்க வாழல. அப்ப இப்படி சின்ன வயசுடைய, வாலிப வயசுடைய, இளமை பருவமுடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வயதை ஒத்தி எத்தனையோ தோழிகள் பெண்கள் இருந்த போதிலும் தனக்கு நேரம் கிடைக்கிற சமயத்திலெல்லாம் அவர்களோடு போய் அமர்ந்து பேசுவது, அவர்களோடு இருந்து நேரத்தை போக்குவது, அவர்களோடு இருந்து பொழுது போக்குவது அப்படியெல்லாம் கிடையாது. தன்னுடைய கடமையான வேலைகள் முடிந்ததுக்கு பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னா தன்னை முழுக்க முழுக்க அல்லாஹ்வை வழிபட தங்களை தனிமைப்படுத்திக் கொள்வாங்க. இதனால தான் அவங்க பத்துல். அதனால தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறாங்க. ஒரு, ஒரு இரவு, ஒரு இரவு அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அழைத்து சொல்றாங்க, ஹுதைஃபாவே, இன்றைய இ-, இரவு விண்ணுலகத்திலே இருந்து ஒரு வானவர் மண்ணுலகத்துக்கு வந்தார். விண்ணுலகத்தில் இருந்த ஒரு வானவர் இந்த பூமிக்கு வந்தார். அவர் இந்த உ-, இரவுக்கு முன்னாடி இந்த பூமிக்கு வந்ததே கிடையாது. இதுதான் முதல் முறை. முதல் முறையாக இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். முதல் முறையாக, அஹ், இந்த மண்ணுலகத்துக்கு வந்திருக்கிறார். அவர் வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு சொல்றாங்க. அவர் வந்ததுக்கான காரணம், என்னிடத்திலே வந்தார், வந்து எனக்கு சலாம் சொன்னார். சலாம் சொல்லிவிட்டு சொன்னார், முகமது அவர்களே, நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். பி அன்ன ஃபாத்திமா சையதத்து நிசாய் அஹ்லில் ஜன்னா, உங்களுடைய மகள் ஃபாத்திமா இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் தான் நாளை மறுமை நாளில் சொர்க்கத்து பெண்களுடைய தலைவி, நாளை மறுமை நாளில் சொர்க்கத்து பெண்கள் பெண்களின் தலைவி என்கிற சுப செய்தியை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. அந்த வானவர் வந்து அந்த செய்தியை சொல்லிட்டு புறப்பட்டு விட்டார். அப்போ இருபத்தி ஒன்பது வயதுக்கு உள்ளாகவே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருந்தாலுமே கூட எந்த அந்தஸ்தோடு சிறப்போடு இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சாங்க அப்படின்னா சொர்க்கத்து பெண்களின் தலைவி என்கிற அந்தஸ்தோடு ஸ்தானத்தோடு தான் என்ன செஞ்சாங்க, இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சாங்க. இந்த ஸ்தானம் அவங்களுக்கு கிடைச்சது வந்து நபியின் மகள் என்பதற்காக அல்ல, நபியின் புதல்வி என்பதற்காக அல்ல. நபி ஸல்லல்லாஹு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது எ-, எவ்வளவோ பிரியம் வைத்திருந்திருக்கிறார்கள். நான் வேறு ஃபாத்திமா வேறு வேறு கிடையாது. நான் தான் ஃபாத்திமா, ஃபாத்திமா தான் நான். என்னுள் ஃபாத்திமா, ஃபாத்திமாவினுள் நான். என்னுடைய ஈழ ஈரக்கொலை ஃபாத்திமா, ஃபாத்திமாவை தி-, வெறுப்பவர் என்னை வெறுத்தவரை போன்றாவார் என்றெல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவு கடந்த பாசத்தை வைத்திருந்திருக்கிறார்கள். ஆனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொர்க்கத்தின் பெண்களின் தலைவி என்கிற சிறப்பை பெற்றது இதனால் எல்லாம் அல்ல, நபியின் மகள் நபியின் புதல்வி என்பதனால் எல்லாம் அல்ல. அப்படி நபியின் மகள் புதல்வி என்கிற சிறப்பினால் அவர்கள் அந்தஸ்தை பெற்றிருப்பார், பெ-, பெற்றிருப்பார்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கிட்டத்தட்ட, அஹ், நாற்பது, நாற்பது வருடங்களுக்கு மேலாக பொறுப்பேற்று வளர்த்த அபு தாலிப் நம் அனைவருக்குமே தெரியும். எட்டாவது வயதிலே அபு தாலிப் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுப்பேற்று வளர்க்கிறாங்க. கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐம்பதாவது வயசு வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வருட காலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபு தாலிப் என்ன செய்றாரு, பொறுப்பேற்று வளர்க்கிறார். அதெல்லாம் ஒரு நீண்ட நெடிய வரலாறு. அபு தாலிப் அவருடைய பிள்ளைகளை மீது கவனம் செலுத்தி வள-, வளர்த்ததை காண்பி-, அஹ், வளர்த்ததை காட்டிலும் அவருடைய பிள்ளைகள் மீது அன்பு காண்பித்து வளர்த்ததை காட்டிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக செஞ்சிருக்கிறாங்க, கவனிப்பையும் அன்பையும் செலுத்தியிருந்திருக்கிறார்கள். ஐம்பதாவது வயசு வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க, அரவணைத்து வளர்த்தார்கள். அப்ப அந்த அபு தாலிப் அவர்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, மரணம் அடைஞ்சிட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே வந்து அப்படியான ஒரு கவலை இது இதுவரைக்கும் ஏ-, நேரிடாதது போன்று நேரிட்டது. அதனாலதான் அந்த வருஷத்துக்கு என்ன பேர் வைப்பாங்கன்னா ஆமுல் ஹுசுன்னு பேர் வைப்பாங்க, கவலை ஆண்டு அப்படின்ட்டு. ஏன் இதற்கு முன்னாடி ரசூலுல்லாஹி அவர்களுக்கு கவலை ஏற்பட்டது இல்லையா? மா-, அவருடைய வாழ்க்கையிலே அவருக்கு நெருக்கமானவர்கள் நெருக்கமானவர்கள்லாம் இறந்ததே கிடையாதா? எவ்வளவோ பேர் இறந்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெருக்கமானவர்களில் எவ்வளவோ பேர் இறந்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் பிறப்பாங்க, ஆறு மாசம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் காலத்துல என்ன செய்வாங்க, இறப்பாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு, அஹ், கஷ்டமான ஒரு மனநிலையை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் அப்போ அதற்கெல்லாம் கூட வரலாற்று ஆசிரியர் இப்படி ஒரு பேரை சொன்னதில்லை. ஆனா அபு தாலிப் அவர்கள் மரணித்த அந்த ஆண்டுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆமுல் ஹுஸ்ன்னு சொல்றாங்க, கவலை ஆண்டு. காரணம் என்னன்னா, அவர் இறந்து போனது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தல, அவர் காஃபிராக இறந்து போனது. அவர் காஃபிராக இறந்து போனது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய வருத்தம், பெரிய துக்கம். இதற்கு பிறகு ஒண்ணும் பண்ண முடியாது, மௌத்தா போனதுக்கு பிறகு என்ன பண்ண முடியும்? ஆனால் மிகப்பெரிய ஒரு துயரத்தை நபிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆளானார்கள். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில வார்த்தையை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? என் இறைவன் புறத்திலிருந்து எனக்கு தடை ஏற்படாத வரை என்னுடைய பெரிய தந்தை அபு தாலிப் அவர்களுக்காக நான் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வேன், பரிந்துரைப்பேன், பாவ மன்னிப்பு கோருவேன் அப்படின்னு என்ன பண்ண ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கல, சொல்லி முடிக்கல, உடனே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து என்ன வந்துருச்சு, தடை வந்துருச்சு. மா கான நபி வல்லதீன ஆமனு யஸ்தக்ஃபிருல் முஷ்ரிகீன் வலவ் கானு உலில் குர்பா அப்படின்ட்டு. எந்த ஒரு நபிக்கோ மூமின்களுக்கோ முஷ்ரிக்கிகளுக்கு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய பரிந்துரைக்கவோ பாவ மன்னிப்பு கோரவோ அவர்களுக்கு அனுமதி கிடையாது, ஆகுமானது இல்லை அப்படின்னு என்ன செய்யலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை அருளி விட்டான். சரிங்களா? ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூ தாலிப் அவர்களை பொறுத்த மட்டிலே அபு தாலிப் அவர் இஸ்லாத்தை ஏற்காவிட்டால் இஸ்லாத்துக்கு பெரும் துணையாக இருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொள்ளாவிட்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தார்கள். அப்ப அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்தில் போய் துஆ செய்ய முற்பட்டாங்க. முற்படும் போது என்ன செஞ்சிட்டான், அல்லாஹ் சுப்ஹானஹு தடுத்து விட்டான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவு, நெருக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசத்துக்குரியவர் என்கிற காரணத்திலெல்லாம் கொண்டு நாளை மறுமை நாள் எந்த விதமான சிரமம் பெற முடியாது. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சிறப்பு பெற்றாங்க அப்படின்னா அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்ததனுடைய வெளிப்பாடு, அல்லாஹ்வை வழிபட்டு வாழ்ந்ததனுடைய வெளிப்பாடு. அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் மௌத்தா போறதுக்கு முன்னாடி தன்னுடைய கணவர் அலி ரலியல்லாஹு அவர்களையும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் அழைத்து சொல்றாங்க, நான் மௌத்தா போனேன் அப்படின்னா என்னை நீங்க தான் குளிப்பாட்டணும், நீங்க தான் என்ன செய்யணும், என்ன கஃனிடணும், என்னை கஃனிட்டு என்னை அடக்கம் செய்வதற்காக நீங்கள் என்னை எடுத்து செல்கின்ற பொழுது என் ஜனாசாவை மறைத்து எடுத்து செல்லணும், என் ஜனாசாவை மறைத்து நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்து செல்ல வேண்டும் என்று என்ன செய்றாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அதாவது இறந்து போன உடல், உயிரும் உணர்வும் இல்லாத உடல், ஜனாசா, அதற்கு கஃனிட்டு நீங்கள் எடுத்து சென்றாலும் கூட கஃனிடப்பட்ட என்னுடைய தேகம் கூட வெளியே தெரியக்கூடாது, கஃனிடப்பட்டிருக்கக்கூடிய என்னுடைய உட-, உடம்பு கூட என்ன செய்யக்கூடாது, வெளியே தெரிந்து விடக்கூடாது. என்னை என்ன செய்யணும், மறைச்சுதான் கொண்டு போய் என்ன பண்றாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லி காண்பிக்கிறாங்க. அதெல்லாம் வரலாற்று ஆசிரியர் சொல்லுவாங்க, இந்த சந்தூக கலாச்சாரம் என்பதே ஃபாத்திமாவின் மரணத்திலிருந்து தான் இந்த உலகத்தில் தோன்றியதோ என்னவோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்தூக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜனாசாவை கஃனிட்டு உள்ள வச்சு என்ன செய்வோம், கொண்டு போவோம். வெளியே இருந்து பார்ப்பவர்களுக்கு உள்ள இருக்கிறது ஆணா பெண்ணா நெட்டையா குட்டையா ஒல்லியா குண்டா எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்ப இந்த அளவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இரையச்சம் உடையவர்களாகவும் கண்ணியம் பேணக்கூடியவர்களாகவும் அமலில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளங்கியதனுடைய வெளிப்பாடாகத்தான் சொர்க்கத்து பெண்களுடைய தலைவி என்கிற அந்தஸ்து என்ன பண்ணாங்க, பெற்றார்கள். அப்ப இதே ஒரு உபதேசத்தை தான் அல்லாஹ் நமக்கும் சொல்றான், இதே ஒரு உபதேசத்தை தான் அல்லாஹ் நமக்கும் சொல்றான். உலக வாழ்வில் நீங்க வாழக்கூடிய, நம்ம வாழக்கூடிய ஆயுள் என்பது எவ்வளவு நமக்கு தெரியாது. முப்பதுல முடியுமா, நாற்பதுல முடியுமா, ஐம்பதுல முடியுமா, அறுபதுல முடியுமா, யாருக்கும் எதுவும் தெரியாது. நாளை மறுமை நாளை அல்லாஹ்விடத்தில் வருகிற பொழுது உங்களுடைய முடிவு உங்க கையில தான் இருக்குது. உங்களுடைய நம்மளுடைய முடிவு நம்ம கையில தான் இருக்குது. நாம் எந்த அமலை அல்லாஹ்விடத்தில் கொண்டு போ-, வ-, வருகிறோமோ அந்த அமலை வைத்து தான் என்ன செய்ய இருக்கிறான் அல்லாஹ், அஹ், நம்முடைய முடிவு நமக்கு முடிவை தர இருக்கிறான். அதனால் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, நம்மளால் இந்த உலக வா-, வாழ்க்கையில் வாழக்கூடிய காலங்களை வீணடித்து விடாமல், சரிங்களா, அதை வேடிக்கையிலும் வீணிலும் உலக ஆசாபாசங்களிலும் கழித்து விடாமல் எந்த அளவுக்கு நம்முடைய மறுமைக்காக நம்மளை தயார்படுத்திக் கொள்ள முடியுமோ, நம்முடைய நன்மையை திரட்டிக் கொள்ள முடியுமோ, அதெல்லாம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க, நம்முடைய பெண்கள் எப்படி இருக்காங்கன்றதை நாம் யோசிக்கணும். இன்னைக்கு வந்து உடலை மறைத்துக் கொள்வதற்காக அணியப்படக்கூடிய அந்த ஹிஜாப், தன்னுடைய அலங்காரத்தை மறைத்துக் கொள்வதற்காக அணியக்கூடிய அந்த ஹிஜாபையே ஒரு அலங்காரமா மாத்திட்டாங்க.
ஒரு அலங்காரமாக மாற்றிருக்கிறாங்க. சரிங்களா? இது பெண்களை மாத்திரம் குறை சொல்ல முடியாது, ஆண்களிடத்திலும் ஏராளமான சுண்ணாக்களை பின்பற்றக்கூடிய விஷயங்களை குறைபாடு இருக்குது. இன்னும் ஃபர்லை நிறைவேற்றுவதிலே ஏகப்பட்ட குறைபாடு இருக்குது. இன்னைக்கு ஜும்மா தொழுகையிலே பார்க்கக்கூடிய பெரும்பான்மையான பள்ளிகளில் வரக்கூடிய இந்த மக்கள் எல்லாம் வக்து தொழுகைக்கு வரக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்றால் பெரும்பான்மையாக பார்க்க முடிகிறது கிடையாது. அப்ப எதற்காக இந்த துனியாவில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? அப்ப இந்த இஸ்லாத்தில் இருப்பதற்குண்டான நோக்கம் என்ன? இஸ்லாத்தை நாம் ஏற்றதற்கான நோக்கம் என்ன? எதுவுமே அப்ப புலப்படலை. எல்லாரும் ஜும்மா தொழுகைக்காக வராங்க முஸ்லீம்கள் அடிப்படையில். அப்போ நானும் ஜும்மா தொழுகைக்கு மாத்திரம் நான் போய்க்கிறேன் அப்படின்ட்டு நம்ம வாழ்வோம் என்றால் இது நாளை மறுமை நாளை நமக்கு ஒரு வெற்றியை பெற்று தரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்குமா என்று நம்ம என்ன செய்யணும்? அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, யோசித்துக் கொள்ள வேண்டும். ஆக இதை புரிந்து உணர்ந்து நாளை மறுமை நாளிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை வீணிலும் விளையாட்டிலும் நாம் கழித்து விடாமல் எந்த ஒரு மறுமை வாழ்க்கையை நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோமோ அந்த மறுமை வாழ்க்கைக்கான ஒரு ஏற்பாடை நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையிலே செயற்குள்ள நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு சிந்தனை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தந்து அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் அமீன். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நாளை பொறுத்த மட்டிலே தமிழகம் முழுவதும் பரபரப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே ஒவ்வொருவரும் தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் பொது விடுமுறையும் வழங்கப்பட்டிருக்கிறது. இத்தனை நாள் நான் அலுவலகம் செல்லக்கூடிய எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் விடுப்பு கிடச்சிருக்குது. அதனால் இந்த விடுப்பில் நான் வெளியே போய்க்கிறேன், இந்த விடுப்பில் நான் ஊருக்கு போய்க்கிறேன், அல்ல இந்த விடுப்பில் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்பது போன்ற நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா செயல்பட்டு விடக்கூடாது. இந்தியாவினுடைய சூழல் நம் அனைவருக்கும் நன்கு தெரிந்தது தான். கடந்த பத்து வருட காலங்கள் இந்த பாசிச ஆட்சி ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததிலிருந்து எத்தனையான அடக்குமுறைகளுக்கும் கொடுமைகளுக்கும் நாம் ஆளாகி இருக்கிறோம் என்பது நாம் அனைவரும் அறிந்த அறிந்தது தான். இதை நாம் என்ன செய்ய முடியும் என்பது போன்று நாம் என்ன செய்து விடக்கூடாது அப்படின்னா இதை வந்து ஒரு பொறுப்பில்லாமல் இதை அணுகக்கூடியவர்களாக நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா இருக்கக்கூடாது. நமக்கு இந்த நாட்டிலே ஜனநாயக உரிமை என்கின்ற அடிப்படையில் நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை தேர்வு செய்வதற்கான ஒரு உரிமை இந்த தேர்தல் மூலமாக நாடு நமக்கு வழங்கியிருக்கிறது. இதை நாம் பயன்படுத்தி கொண்டு நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஆட்சியாளர்களை பொறுத்த மட்டிலே மக்களுக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்தக்கூடிய, மதத்தை வைத்து வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடிய, மதத்தை வைத்து அநியாயங்களையும் அட்டுழியங்களையும் செய்யக்கூடிய இந்த ஆட்சியாளர்களை கொண்டு வராமல், அவர்கள் முன் வராமல் அவர்கள் தடுக்கப்படுவதற்கு அவர்களுக்கு எதிரான சரி சரி அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒவ்வொரு மஜ்லிஸிலும் அமர்ந்திருக்க அமர்ந்து அந்த மஜ்லிஸை முடிக்கக்கூடிய சமயத்தில் ஒரு பிரார்த்தனை ஒன்று செய்வார்கள். அந்த பிரார்த்தனையுடைய கடைசி வார்த்தை என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா மன் லா யகாஃபுக ஃபீனா என்கிற ஒரு பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இறைவா, எங்கள் விஷயத்திலே உன்னை பயப்படாதவர்களை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே என்கிற ஒரு பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இதற்கு இரண்டு பொருள் சொல்லுவாங்க உலமா பெருமக்கள், இமாம்கள் இதற்கு இரண்டு விளக்கம் சொல்லுவாங்க. ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை அஞ்சாத காஃபியர்களான ஆட்சியாளர்கள், மக்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள், ஆட்சியாளர்களின் கீழ் நாம் சாட்டப்பட்டு விடக்கூடாது, அவர்களுக்கு கீழே நாம் அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் ஆளாகிவிடக்கூடாது என்கிற கருத்தை தாங்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை கற்றுக் கொடுத்தார்கள் என்கிற ஒரு விளக்கத்தையும், அல்லது கெட்டவர்களுக்கு தீயவர்களுக்கு சாட்டப்படக்கூடிய வானவர்கள், தீயவர்களுக்கு சாட்டப்படக்கூடிய அந்த வானவர்களை பொறுத்த மட்டும் என்ன செய்வாங்க, அவர்களை ரொம்ப வேதனைப்படுத்தி அவருடைய உயிரை என்ன செய்வாங்க, கைப்பற்றுவாங்க, அவர்களை ரொம்ப வேதனைப்படுத்துவாங்க. அப்போ அப்படி கெட்டவர்களுக்கு சாட்டப்படக்கூடிய அந்த வானவர்கள் எங்களுக்கு சாட்டப்பட்டு விடக்கூடாது என்கிற ஒரு கருத்தை தாங்கியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை செய்தார்கள் என்கின்ற அடிப்படையில் இரண்டு கருத்துக்கள் சொல்லப்படுகிறது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே இன்றைய நாளை நாம் பொறுத்த மட்டிலே நம்முடைய ஜனநாயக அஹ், கடமையை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று அந்த துவாவை நாம் முன்னெடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யகாஃபுக ஃபீனா, இறைவா, அதாவது எங்கள் விஷயத்திலே உன்னை அஞ்சாதவர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே என்கின்ற அடிப்படையில் நாம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாகவும், முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்தை கடைபிடிப்பதற்கும் எந்த விதமான ஒரு தடையை தடையாக இருக்கக்கூடிய ஆட்சியும் அது ஆட்சியாளர்களும் வராத ஒரு நிலையை, ஒரு சூழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுவதற்கும் நாம் தடைபட வேண்டும். அது வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. எதை நாம் சொன்னோமோ, எதை நாம் கேட்டோமோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கினை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தந்து அருள் புரிய வேண்டும் பிரார்த்தித்து என்று முடித்துக் கொள்கிறேன். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிரு லி வ லக்கும் இன்னஹு தவ்வாபுர் ரஹீம். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.